Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சன்ல பார்க்க போற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, மிராக்கல் உணவாக கருதப்படுற ப்ரோக்கலியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது பார்க்கறதுக்கு காலிஃப்ளவர் மாதிரியே தான் இருக்கும். ஆனா இது நிறமும் சுவையும் வந்து வேறுபட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கூட அதிகமான பேர் வந்து இந்த ப்ரோக்கலியை தங்களுடைய உணவுல வந்து சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல இருக்கிற பயன்களை பற்றியும் நம்ம தெரிந்து கொண்டு சமைச்சு சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கணும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த ப்ரோக்கலியை பயன்படுத்தி நம்ம Broccoli ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சூப்பு செஞ்சுக்கலாம், சாலட் பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னா பாஸ்தா, சாண்ட்விச் போன்றதெல்லாம் இதை கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து நீங்க லைட்டா ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்நீர்ல வேக வச்சுட்டு சாப்பிடும்போது இன்னும் ஆரோக்கியமானதா இருக்கும்.
இருக்கும்.
Broccoli பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்ச்சி தன்மையை கொண்ட ஒரு காய்கறியா இருக்கு. அதே மாதிரி இதை அளவுக்கு அதிகமா சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு திட்டமா நம்ம அன்றாட உணவுலையோ இல்ல வாரத்துக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ சேர்த்து கொள்ளும் போது இதுல ஏகப்பட்ட நன்மைகள் நிறைஞ்சு இருக்கு. வாங்க இப்ப இதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ப்ரோக்கலியில பாத்தீங்கன்னா அதிகமான நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கிறதால இது நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. அது மட்டும் இல்லாம குடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. ப்ரோக்கலியில பாத்தீங்கன்னா vitamin C, vitamin K, vitamin A, vitamin B six போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க உதவி பண்ணுது. ப்ரோக்கலியில அதே மாதிரி கம்மியான கலோரிஸும் அதிகமான நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கிறதால வெயிட் லாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது வெயிட் லாஸ் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற விட்டமின் கே பாத்தீங்கன்னா அதிகமான கால்சியம் நிறைஞ்சு இருக்கிறதால நம்ம எலும்புகளுக்கு நல்ல வலு கொடுக்க இது உதவியா இருக்கு. இப்போல்லாம் இந்த Broccoli பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம சூப்பர் மார்க்கெட்லயும் ஆன்லைன்லயும் அதிகமாவே கிடைக்குது. நீங்க பாதி செஞ்சுட்டு மீதி இருந்தா கூட அதை வந்து ஒரு கிளாஸ் கவர் போட்டு நல்லா கவர் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாட்கள் வரை நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சு இதை சாப்பிடலாம். Broccoli பாத்தீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். ஆனா அதுக்குள்ள இருக்கிற நன்மைகள் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். இதை வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்களால முடிஞ்சா எடுத்துக்கொள்ளுங்க. இதுல நிறைய நல்ல விஷயங்கள் அடங்கி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.